Welcome to my channel. இன்றைக்கி ஆகஸ்ட் 15 இந்திய சுதந்திர தினம். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த பாருங்கள், இது வந்து திருச்சியில் இருக்கிற மங்களன் மங்கள் கடை. அந்த கடையில் வந்து இந்த பிளாஸ்டிக் பூவெல்லாம் நிறைய சேல் ஆகும். நம்ம பொதுவாக அங்கே தான் போனால் அங்கே வாங்குறது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஹார்லன்ஸ் மாலைகள்லாம் வந்து விதவிதமான மாலைகள். நம்ம இந்த நிலக்கதவுக்கு போடுறது, இல்லை டெக்கரேஷனுக்கு யூஸ் பண்ணுறது, அல்லது நம்ம கார்டனுக்கு கார்டனை டெக்கரேட் பண்ணுறது, அந்த மாதிரியான மாலைகள். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இல்லை நம்ம வண்டிங்களுக்கு, இல்லை டாய் பொம்மைங்களுக்கு, இதுக்கு சிலைகளுக்கு எதுக்கு வேணாலும் போடலாம். அந்த மாதிரி அழகழகான கலர்ஃபுல்லான மாலைகள் வந்து இங்கே இருக்குது. விலையும் ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. மங்களன் மங்கலில் வந்து நம்ம எல்லாமே வாங்கிக்கலாம். எல்லாம் அந்த கடையில் எல்லாமே இப்போ ஃபர்னிச்சர்லேருந்து பாத்திரத்துலேருந்து நமக்கு வேணுங்கிற எல்லா திங்ஸும் ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாவே எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிடலாம். ஒரு எல்லா பொருட்களும் ஒரே இடத்துல இருக்குது. ஒரு ஈஸியாகவும் இருக்குது நமக்கு. ஏன்னா அது மலைக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்குது. பஸ்ஸை விட்டு இறங்கி போனதுமே.